Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பெண்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியாது. நான் சொல்கிற ஏதாவது ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி பெருங்காயத்தூள் டப்பா இருக்குங்க. காலியாகவும் தூக்கி போட்டுருவோம். இனிமேல் தூக்கி போடாதீங்க. இந்த டப்பாவை வந்து அந்த பெருங்காய ஸ்மெல் இல்லாத மாதிரி நல்லா கழுவிட்டு உணர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு, விருப்பப்பட்டால் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அந்த பவுடர் அதில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக விழுவுங்க. இதை வந்து நம்ம முட்டை போடுறப்ப அந்த மசால் பொடி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இப்படி தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெறுமனே மிளகுத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது கரம் மசாலா தூள் கூட நம்ம போட்டு வைக்க யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சிருப்போம். சம்டைம்ஸ் நமக்கு ரொம்ப அவசரமாக தேவைப்படும், கை வைக்க முடியாது, ரொம்ப ஹாட்டாக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி ஃபோர்க்கில் வந்து உருளைக்கிழங்கு குத்திட்டு பீல் பண்ணுங்கள். ஈஸியாக பீல் பண்ணிடலாங்க. கொஞ்சம் கூட சூடும் தெரியாது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு ஸ்மாஷ் பண்ணுறதுக்கு இதே மாதிரி ஸ்மாஷர் எல்லார் வீட்லேயும் இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா ஆழாக்கு எடுத்துக்கோங்க. ஆழாக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதை பேக் சைடில் திருப்பி விட்டு லைட்டாக ப்ரெஸ் கொடுத்தாவே ஈஸியாக பூ போல் ஸ்மாஷ் ஆயிருங்க. இன்கேஸ் ஆழாக்கு இல்லைன்னா கொஞ்சம் உயரமான கிளாஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை பேக் சைடில் திருப்பி வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் டிப் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சம்டைம்ஸ் நமக்கு வந்து பேங்கிள்லாம் ஈஸியாக கலட்ட வராதுங்க, ரொம்ப டைட்டாக இருக்கும். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி வேஸ்டான பாலித்தீன் கவர் எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, அதை வந்து இந்த பேங்கிள்குள்ளே நல்லா நுழைச்சி விட்டுருங்க. கை ஃபுல்லாகவே அந்த பாலித்தீன் கவருக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக ஒரு ட்ராப் ஆயில் வந்து அந்த கவரை ஃபுல்லாக சுற்றி அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு ட்ராப் அப்ளை பண்ணால் போதுங்க. இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த கவரை பிடிச்சி இழுத்தீங்கன்னா அழகாக கலண்டு வந்துருங்க. நீங்கள் எவ்வளோ சின்ன வளையல் போட்டிருந்தாலுமே இந்த மெத்தடில் ஈஸியாக கழட்டிடலாம். கைகளுக்கும் பெயின் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்தலாம். இப்போ நம்ம எங்கேயாவது சிசர்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறோம்னா, பேக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு போகிறோம்னா அந்த சிசர்ஸோட அந்த ஷார்ப்னஸ் வந்து பேக்கை வந்து கிழிச்சிருங்க. அந்த மாதிரி கிழிக்காமல் சேஃபாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதே மாதிரி பால் பாயிண்ட் பெண்ணோட மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அதை தூக்கி போடாமல் இதுக்குள்ளே கேப் மாதிரி போட்டு விட்ருங்க. இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எங்கனையுமே கிளி கிளிப்படாது, ரொம்ப சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மல்லிகைப்பூவை எப்படி நீண்ட நாள் வாடாமல் ஸ்டோர் பண்ணலான்றதை பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ மல்லிகைப்பூ வாங்குறப்ப நல்ல மொட்டை வாங்கிக்கோங்க. இது கூட கொஞ்சம் லைட்டாக மலர்ந்துருச்சு, ஆனால் இன்னும் நல்லா மொட்டை வாங்கிக்கோங்க. அப்படி வாங்கினீங்கன்னா பத்து நாள் வரைக்கும் வருங்க. இந்த மாதிரி லைட்டாக மலர்ந்து வாங்கினீங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் தாங்குங்க. இப்போ நமக்கு ஒன் வீக் வந்தாவே போதும். ஏன்னா நம்ம வாங்கி வைக்கிற மல்லிகைப்பூ வந்து ரெண்டே நாளில் வாடி போயிடும். அதுவும் இல்லாமல் ஃபெஸ்டிவல் டைம்லாம் வாங்கினோம்னா ரொம்ப விலை சொல்லுவாங்கங்க, நம்மளால் வாங்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதிக அளவு வச்ச மாதிரி இருக்கும், அதிக அளவு காசு செலவு பண்ணாத மாதிரி இருக்குங்க. இப்போ வாங்கின மல்லிகைப்பூவை இதே மாதிரி ஒரு பாலித்தீன் கவரில் முடிச்சு போட்டுருங்க. ஆனால் முடிச்சு போடும்போது இந்த மாதிரி உள்ள ஏர் இருக்கக்கூடாது. அந்த ஏரெல்லாம் நல்லா ரிலீஸ் பண்ணிடணும். நல்லா ரிலீஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி அமுக்கி விட்டுருங்க. நல்லா ரிலீஸ் ஆயிரும். ரிலீஸ் ஆகவும் அந்த பாலித்தீன் கவரும் அந்த பூவும் நல்லா ஒன்றோட ஒன்று மெர்ஜ் ஆயிரும். மெர்ஜ் ஆகிற மாதிரி வச்சு விட்ருங்க. இப்போ வந்து இதே மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் இருக்கிற ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வந்து ஸ்டீலில் இருக்கணும், அதான் மெயின். இப்போ அதை உள்ளே வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. ஏன் ஸ்டீலில் இருக்கணும்னு சொல்கிறேன்னா, நமக்கு ஒரு சமயம் கரண்ட்டு போயிருங்க, ஃப்ரிட்ஜில் கரண்ட் இருக்காது. அந்த டைம்லையும் நமக்கு ஸ்டீல் பாத்திரம் வந்து கூலிங் வந்து மெயின்டைன் பண்ணுங்க. அதனால சீக்கிரமே வாடி போகாது. பாருங்க, இந்த பூவை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு நாலு நாள் ஆச்சுங்க, அப்படியே இருக்குது பாருங்கள். நான் கொஞ்சம் மலர்ந்து வாங்கினேன், அதனால பாருங்கள் இப்போ நான் நாலு நாள் கழித்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு தலையில் வைக்கிற அளவுக்கு நல்லா மலர்ந்துருச்சுங்க. ஸோ கொஞ்சம் நீங்கள் மலர்ந்து வாங்கினீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் வருங்க. நீங்கள் நல்லா மொட்டாக வாங்கினீங்கன்னா பத்து நாள் வரைக்கும் தாங்குங்க. ஸோ இந்த tips பிடிச்சா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம சாமந்தி பூவெல்லாம் சாமிக்கு வைக்கிறதுக்கு வாங்கியிருப்போம். அந்த சாமந்தி பூவோட காம்பு பகுதியெல்லாம் சீக்கிரமே அழுகி போயிருங்க. சரி, அதுவும் இல்லாமல் அது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் தாங்கும், அதுக்கு மேலே ரொம்ப வாடி போயிடும். அந்த மாதிரி வாடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இது எந்த கண்டெய்னராக வேணால் இருக்கலாங்க, பா பிளாஸ்டிக்காக கூட இருக்கலாம், ஸ்டீலில் கூட இருக்கலாங்க. இப்போ அதில் டிஷ்யூ பேப்பரை போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம வாங்கின சாமந்தி பூவை அதில் சேர்த்துருங்க. ஒரு சிறிய அழுகி போன சாமந்தி பூ கூட இருக்கக்கூடாதுங்க. இந்த காம்பும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும். அதை வந்து இதில் சேர்த்துருங்க. அதே மாதிரி நீங்கள் வாங்குகிற சாமந்தி பூ ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. ரொம்ப வாடி போயிருந்துச்சுன்னா லைஃப் வராது. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற சாமந்தி பூவை வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே அப்படியே இருக்குங்க. இது மேலேயும் டிஷ்யூ பேப்பரை அப்படியே போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி தொடப்பம் பயன்படுத்துவோங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் இருக்கிற தொடப்பத்தில் வந்து இதே மாதிரி கைப்பிடி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி கைப்பிடி இல்லாத தொடப்பம் வச்சுருப்பாங்க. அதில் வந்து அந்த வயர் மாதிரி சுற்றி வச்சுருப்பாங்க. அந்த வயர் சுற்றி இருந்தாலுமே நமக்கு கூட்டுறப்ப ரொம்ப கையெல்லாம் அழுத்தம் கொடுக்குங்க, வலிக்கும். அந்த மாதிரி வலிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, இதே மாதிரி வேஸ்டான சாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த தொடப்பத்துக்கு பின்பகுதியில் இந்த மாதிரி வீடியோ காமிக்கிற மாதிரி மாட்டி விட்டுருங்க. இது பெரிய சாக்ஸாக இருக்கிறதுனால நான் ரெண்டாக மடச்சிருக்கேங்க. இப்போ இது இந்த சாக்ஸ் வந்து கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா செக்யூர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கூட்டுறப்ப நமக்கு கைக்கு அழுத்தமே கொடுக்காதுங்க, நல்லா வாட்டமாக இருக்கும், கையே வலிக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கம்பி இருக்கிற பெருக்க மாதிரிலையும் இந்த பிளாஸ்டிக் மாதிரி கொடுத்துருப்பாங்களே, அதுக்கு தொலைஞ்சு போச்சுனாலும் நம்ம இந்த சாக்ஸை இந்த கம்பியில் மாட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கைக்கு அழுத்தம் இல்லாமல் சாஃப்டாக நம்ம கூட்டிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டெப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மேட் வந்து எவ்வளோ நகலுதுன்னு நம்ம ஒரு இடத்துல போட்டிருப்போம், அது வேறு இடத்துல இன்னொரு இடத்துல இருக்குங்க. அந்த மாதிரி நகலாமல் கிரிப்பாக இருக்கிறதுக்கு இதே மாதிரி டபுள் சைட் டேப்பை வந்து அந்த மேட்டோட நாலு பக்கமும் ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு அதுக்கப்புறம் டைல்ஸில் நம்ம ஃப்ளோரில் ஒட்டுறதுனால நல்லா கிரிப்பாக இருக்கும். பாருங்க, நம்ம கால் வச்சு எவ்வளோ தொடச்சாலும் அதே இடத்துல நல்லா கிரிப்பாக நின்றுக்குங்க. சம்டைம்ஸ் இந்த மேட்டில் வந்து நம்ம கால் வைக்கும்போது ஸ்கிட்டாகி வழுக்கி விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிரிப்பாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வழுக்கெல்லாம் விழுகாமல் நம்ம தடுக்கலாங்க. ஸோ இந்த tips ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இப்போ ஆனியனை வந்து நம்ம வெட்டுறதுக்கு கத்தி தான் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த பொட்டேட்டோ சீவுறது இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே நம்ம அழகாக சீவிடலாங்க. நல்லா ஸ்லைஸாக சீவி கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்லைஸாக இருக்குன்னு. பிரியாணிக்கெலாம் நம்ம வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணணும்னா இந்த கிரேட்டரே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நிறைய பேங்கிள்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். அது எல்லாத்தையுமே ஒரே பாக்ஸில் அப்படியே கொச கொசன்னு போட்டு வச்சுருவோங்க. நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது டக்குன்னு நம்மளால் எடுத்து போடக்கூட முடியாது. அதுக்கு நம்ம ஈஸியாக எடுத்து போடுற மாதிரி வீட்டிலேயே ஆர்கனைசர் பண்ணிடலாங்க. அதுக்கு வந்து குழந்தைங்க யூஸ் பண்ணுற நோட்டு இருக்கும் பார்த்திங்களா, அது தீர்ந்ததுக்கப்புறம் அந்த நோட்டு அட்டையை தூக்கி போடாதீங்க. அதை வந்து அந்த நோட்டு அட்டையை ரெண்டே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு அட்டையும் இதே மாதிரி ரோல் பண்ணிவிட்டு ஸ்டேப்லர் பின் அடிச்சிருங்க, அந்த எண்ட்லையும் இந்த எண்ட்லையும். அதுக்கப்புறம் கீழே பேஸ்க்காண்டி ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு அட்டையை கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒட்டி விட்ருங்க. இப்போ வந்து கல் வளையல் தனியாக, கண்ணாடி வளையல் தனியாக ஈஸியாக அரேஞ்ச் பண்ணி இதே மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. டக்குன்னு நம்ம ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு நம்ம தனியாக வந்து ஆர்கனைசர் வந்து ஆன்லைனில் செலவு பண்ணி வாங்க தேவையில்லைங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம்.
இப்போ நம்ம இந்த மாதிரி ட்ராலிலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதை வந்து எப்போயாவது அக்கேஷ்னலாக தான் எடுப்போம். மற்ற டைமில் வந்து லாஃப்டில் போட்டு வச்சுருப்போம். அந்த ட்ராலியோட கிளாத் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கிறனால ஈஸியாகவே ரொம்ப டஸ்ட்டு படிஞ்சிரும். அதை நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ எப்போயுமே டஸ்ட்டு படாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இதே மாதிரி வேஸ்ட்டான ஸ்கர்ட்டு இன்ஸ்கர்ட்லாம் இருக்கும்ல, அதை தூக்கி போடாமல் இதே மாதிரி ட்ராலிக்கு வந்து கவரை நாம் ஃபிட் பண்ணி வச்சிடலாங்க. இந்த க கயிறை வந்து நம்ம இப்படி சுருக்கி அழகாக கட்டிக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்கர்ட்டு இதெல்லாம் இல்லைன்னா நைட்டி வேஸ்ட்டான யூஸ் பண்ணாத நைட்லாம் வச்சுருப்போம்ல, அதை வந்து நாம் ட்ராலிக்கு வந்து கவர் மாதிரி போட்டு விட்டுலாம்.
இதுக்குன்னு நம்ம காசு கொடுத்து ஆன்லைன்லேயோ கடையிலையோ தனியாக ட்ராலி கவர்னு வாங்க தேவையில்லைங்க. நமக்கு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறதை நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போ மழை காலத்தில் மாவு ஒரு சில பேருக்கு புளிக்கவே புளிக்காதுங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுனா, இப்போ மாவு ஆட்டினதுக்கு அப்புறம் நம்ம இதே மாதிரி கல்லுப்பு சேர்த்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிடணுங்க. கரண்டி வச்சுலாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது, நல்லா கை வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும். கல்லுப்பு சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ண மாவை வந்து இப்போ எப்படி நம்ம சீக்கிரமே புளிக்க வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி ஒரு அகலமான பிளேட் எடுத்துக்கோங்க. அது நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நூறு டிகிரி செல்சியஸ்க்கு நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இதில் நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை தூக்கி வச்சுருங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு மூணு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு மூணு மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். ஏர் பபிள்ஸ்லாம் இப்படி ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மழை காலத்துலலாம் சீக்கிரம் புளிச்சு வந்துருங்க. சில பேர் வந்து இந்த ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி ரொம்ப குளிர் பிரதேசத்தில் இருப்பாங்க, யூஎஸ்லலாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சீக்கிரம் மாவு புளிக்க வைக்கிறதுக்கு இன்னொரு பெஸ்ட்டு மெத்தட் இருக்குங்க. இதே மாதிரி குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரை ஸ்டவ் மேலே வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. கேஸ் கட் போட தேவையில்ல, வெயிட்டும் போட தேவையில்ல. ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், ஹீட் ஆயிடுச்சு. குக்கரை மூடி தொட்டு பார்த்தா கூட நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாவை உள்ளே தூக்கி வச்சிருங்க. மாவு பொங்கி வழியாமல் இருக்கிறதுக்கு உள்ள ஒரு கிளாஸை வச்சு விட்ருங்க. இப்போ கேஸ் கட்டை போட்டு மூடியை போட்டு மூடிடுங்க. அப்போ தான் ஹீட் ஏர் வெளியே போகாமல் இருக்கும். மேலே இந்த ஹோல் வழியாகவும் ஹீட் ஏர் வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கு வெயிட் போட்டு விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா உங்களுக்கு ஹீட்டை உள்ளே ஃபார்ம் ஆகுறதுக்கு இதே மாதிரி ஒரு கெட்டியான டர்க்கி டவல் அல்லது ஏதாவது ஒரு கெட்டியான டவல் இருந்துச்சுன்னா அதை போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு மூணு மணி நேரம் கழித்து பாருங்கள். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக புளிச்சு வந்திருக்கு. உங்கள் கிளாஸும் அப்படியே மேலே எலும்பி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த கிளாஸெல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இந்த மாவை பயன்படுத்தி நீங்கள் இட்லி தோசை ஊற்றுனீங்கன்னா நல்லா ப்ளஃபியாக இட்லி வருங்க. தோசையும் நல்லா மொறுமொறுன்னு வரும். ஸோ ரொம்ப மழை காலத்தில் சீக்கிரம் மாவு வந்து நல்லா புளிக்க வைக்கிறதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி செயினில் நம்ம யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, கோல்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கவரிங் செயினாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த செயினோட ஹூக் வந்து சம்டைம்ஸ் நமக்கு அறுந்து போயிடும். சம்டைம்ஸ் நமக்கு அர்ஜென்ட்டாக நம்ம ஃபங்க்ஷனுக்கு மாட்டிட்டு போக வேண்டியதாக இருக்கும். அந்த டைமில் நம்ம சேஃப்டி பின்னை மாட்டுறதுக்கு பதில் இதே மாதிரி தோடுலாம் நம்ம வச்சுருப்போம்ல, அந்த தோடோட திருகாணியை கழட்டிடுங்க. கழட்டிட்டு அந்த செயினோட ரெண்டு ஹோல்ஸ்லையும் அந்த தோடை மாட்டிடுங்க. மாட்டிட்டு பின்னாடி பக்கம் திருகாணியை டைட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு டாலர் செயின் மாதிரியே நமக்கு அழகாக கிடச்சிருங்க. ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரி ஹூக் இல்லாத டைமில் இந்த மாதிரி டாலரை மாட்டி நம்ம அழகாக நம்ம டாலர் செயின் மாதிரி வியர் பண்ணிட்டு போகலாம். இந்த tips வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்ஸை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பூண்டை வந்து ஈஸியாக உரிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. இதே மாதிரி டிக்டாக் கிளிப் இருக்கும் பார்த்தீங்க, பெண் குழந்தைங்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அந்த கையில் நெகம் இல்லாதவங்களுக்கு இந்த டூல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டூலை பயன்படுத்தி அந்த மேலே பூண்டோட மேல் டாப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிப்பை வந்து லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் கொடுத்தாவே அழகாக உறிஞ்சு வந்துடும். ஸோ இந்த மெத்தடில் நம்ம பயன்படுத்தலாம். டிக்டாக் கிளிப் இல்லாதவங்க சேஃப்டி பின் பயன்படுத்தி அந்த மேலே இருக்கிற டிப்பை வந்து லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் கொடுத்து எடுத்து விட்டாவே அழகாக தோலை உரிச்சிடலாங்க. எந்த டூலுமே பயன்படுத்தாமலும் நம்ம உரிக்கலாம். இப்போ ஒரு நாலஞ்சு பூண்டுனா இந்த மாதிரி டூல் பயன்படுத்தி உரிச்சிக்கலாம். இப்போ நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுதுக்கெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இப்போ கால் கிலோ பூண்டு எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ஹாட் வாட்டரில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு வச்சுருங்க. பத்து நிமிஷம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், தோல் உரிச்சிங்கன்னா ஈஸியாக ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ பூண்டு வேணாலும் நம்ம தோலை உரிச்சிடலாங்க. இப்போ இன்னொரு மெத்தட்லையும் பூண்டு உரிக்கலாங்க. இப்போ பூண்டோட டிப்பை வந்து லைட்டாக தரையில் இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா அழகாக அந்த டிப்பு வந்து கலண்டு வந்துருங்க. இப்போ நம்ம ஈஸியாக உரிச்சிடலாம். இந்த மெத்தடு பயன்படுத்துறதுக்கு நமக்கு பூண்டு வந்து நல்லா காஞ்சிருக்கணும். நல்லா வெயிலில் கா காஞ்சிருந்தால் மட்டும்தான் நமக்கு தோல் சீக்கிரமாக உரிக்க வரும். கடையில் வாங்கிட்டு வந்த உடனே வெயிலை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயில் வராதவங்க வெறும் வானிலையில நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா ஹீட் பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி செஞ்சீங்கன்னா நல்லா ஈஸியாக தோல் உரிக்க வருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரி இடிக்கல் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு பூண்டு தோலோடு சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் மிளகு, குறு மிளகு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பிரியாணி இலையை நல்லா பிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தட்டிடுங்க. நல்லா மையாக அரைக்கிற அளவுக்கு நல்லா அரைச்சி கொடுத்துருங்க. நீங்கள் மிக்சியில் வேணால் கூட அதை போட்டுக்கலாங்க.
இப்போ நல்லா அரை அரைச்சாச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நம்ம சேர்த்த பொருளோட எசன்ஸ் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கி நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி வடிகட்டிடுங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து இதே மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா வேஸ்ட்டு ஜூஸ் பாட்டில் இருந்துச்சுன்னா அந்த ஜூஸ் பாட்டிலுக்கு மேலே இருக்கிற மூடியில் நல்லா ஹோல் போட்டு அதை கூட நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த கரப்பாம்பூச்சி தொல்லைக்கான சொல்யூஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். நைட் நேரத்தில் தான் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா நைட்டில் தான் அதிக அளவு கரப்பாம்பூச்சி நடமாடுங்க. ஸோ அதனால் நைட்டில் தான் நம்ம பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு கிச்சனில் ஸ்டவ்வில் வந்து சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அந்த சமையல் செஞ்சதுக்கான பொருள்லாம் செஞ்சிருக்கும்ல, அந்த ஸ்மெல்லுக்காக வேண்டி அதிக அளவு கரப்பாம்பூச்சி வரும். அதனால் ஸ்டவ்வை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ்வுக்கு பேக் சைட்லேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி ஸ்டவ்வுக்கு கீழேயும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி அந்த டைல்ஸ்லையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அந்த பள்ளி தொல்லையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு மெயினாக கவனிக்க வேண்டியது சிங்க்கு தாங்க. இந்த சிங்கோட அவுட்லெட்லேயும் நமக்கு அதிக அளவு கரப்பாம்பூச்சி வரும். அதனால் அங்கனையும் இந்த நல்ல பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். சமையல் செய்த பாத்திரம், நம்ம சாப்பிட்ட தட்டு எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த ஸ்மெல்லுக்கு வேண்டி அதிக அளவு கரப்பாம்பூச்சி வரும். அதனால் நல்லா க கழுவி கவுத்துருங்க. கவுத்ததுக்கப்புறம் இந்த அவுட்லெட்டில் இந்த சொல்யூஷனை ஊற்றிட்டு இதே மாதிரி ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு கரப்பாம்பூச்சி தொல்லையே இருக்காது. நெக்ஸ்ட்டு பாத்ரூமோட அவுட்லெட்லையும் இந்த சொல்யூஷனை ஊற்றிருங்க. அதே மாதிரி வாஷ் பேஷனோட அவுட்லெட்லையும் அந்த சொல்யூஷனை ஊற்றி விட்டுருங்க. அங்கிட்டலாம் அதிக அளவு கரப்பாம்பூச்சி வரும், அதனால் ஊற்றிருங்க. மெயினாக வந்து சிங்கை வந்து எப்பயுமே க்ளீனாக வச்சுக்கோங்க. அந்த க்ளீன் இல்லாத ஸ்மெல்லுக்கு தான் அதிக அளவு கரப்பாம்பூச்சி வருங்க. இந்த சொல்யூஷனை வந்து ஒரு நாலு நாள் வச்சு பயன்படுத்திக்கலாம். ரெகுலராக அந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த மிளகோட ஸ்மெல்லுக்கே நமக்கு கரப்பாம்பூச்சியும் பல்லியும் வரவே வராதுங்க. ரொம்ப இந்த சொல்யூஷன் எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. அப்படி பயனுள்ளதாக இருக்குன்னு நினைச்சேங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எல்லாரும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.